என்னோட முதல் கணவர் கேட்ட அந்த ஒரு வார்த்தை அதுதான் divorce க்கு காரணம். Srithika open talk. North இந்தியால இருந்து தமிழ் சினிமாக்கு வந்து ஃபேமஸான நிறைய நடிகைகள் பத்தி உங்களுக்கு தெரியும். ஆனா மலேசியால இருந்து தமிழுக்கு வந்து மொத்த ஆடியன்ஸையும் பிடிச்சவங்க தான் இந்த srithika. Tamil சின்ன திரையில அதிக அளவுக்கு ஃபேமஸான ஆக்ட்ரஸும் இவங்க தான். அதே சமயம் சினிமாவிலையும் 1-2 படங்கள் இவங்க நடிச்சிருக்காங்க. பட் சீரியல்னு வந்துட்டா இவங்க தான் டாப். கலைஞர் டிவி, ஜீ தமிழ், ராஜ் டிவின்னு எக்கச்சக்க டெலிவிஷன்ல இவங்க வேலை பார்த்திருக்காங்க. ரீசெண்டா நடிச்ச மகாராசி, சுந்தரி மாதிரியான சீரியலும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இவங்களோட முதல் திருமண வாழ்க்கை பத்தியும் இவங்களோட முதல் கணவரை பத்தியும் இவங்க ரீசெண்டா ஒரு பேட்டியில பேசியிருந்தாங்க. நடிகர் ஆரியனை இவங்க ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி ஆரியனுக்கும் srithika இரண்டாவது மனைவி தான். தன்னோட முதல் திருமணம் பத்தி இவங்க சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நான் முதல் கல்யாணம் பண்ண மனிதர் நல்ல மனுஷன் தான், அவரை எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. பட் அவருக்கும் எனக்கும் நிறைய கருத்து வேறுபாடு இருந்துச்சு. ஆரம்பத்துல அது சரியாயிடும் அப்படின்னு நாங்க நினைச்சோம். ஆனா அது போக போக மிகப்பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிச்சு. நாங்க ஒன்னும் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கல, குட்டி குட்டி சண்டை போடுறதுக்கு. நாங்க கல்யாணம் பண்ணதே 30 வயசுக்கு மேலதான். இருந்தாலும் எங்களுக்குள்ள எதுவுமே செட் ஆகல. அதுல எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் கிடைச்சிச்சுன்னு srithika சொல்லியிருக்காங்க. அதனால நாங்க ரெண்டு பேரும் பேசி மியூச்சுவலா பிரிஞ்சிட்டோம். ஒரு மனுஷனுக்கு இயற்கையா என்ன குணம் இருக்கோ அதோட ஏத்துக்க கத்துக்கங்க. நமக்காக அவங்கள மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் கண்டிப்பா தொடர்ந்து நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனையால் தான் ஆரியனும் அவங்களோட முன்னாள் மனைவியை பிரிஞ்சு இப்ப என்ன கல்யாணம் பண்ணிட்டு நாங்க சந்தோஷமா இருக்கோம்னு srithika சொல்லியிருக்காங்க. srithika எத்தனை சீரியல் நடிச்சிருந்தாலும் நாதஸ்வரம் சீரியல் மூலமா தான் பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறமா தான் நிறைய வாய்ப்புகளும் இவங்களுக்கு வந்துச்சு. ஸோ ஆரியனும் இவங்களும் இன்னொரு சீரியல்ல சேர்ந்து நடிக்கும் போது தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் அப்படின்னு ஏற்பட்டிருக்கு. ஆல்ரெடி ஆரியனும் அந்த பிரச்சனையில தான் இருந்திருக்காங்க. அப்போ srithika வந்து ஒரு ஃப்ரெண்டா வந்து அவருக்கு ஆறுதலா ஒரு ஹெல்பிங்கா இருந்திருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி இவங்களோட லைஃப்லயும் அதே பிரச்சனை நடந்திருக்குல்ல, ஆரியன் லைஃப்லயும் அதே பிரச்சனை தானா. அவங்க ஒய்ஃபுக்கும் ஆரியனுக்கும் கொஞ்சம் கூட செட்டே ஆகலையா, ஒரே கருத்து வேறுபாடா. அதனால ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆரியன் வந்து ரொம்ப சோகமா இருப்பாங்களா. அதனால srithika போயிட்டு வாங்க நம்ம சந்தோஷமா ரீல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்களா. இவங்க ரெண்டு பேரும் ரீல்ஸ் எடுத்து ரீல்ஸ் எடுத்து இப்போ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்குள்ள லவ் ஏற்பட்டதுக்கு அப்புறமா ஆரியன் சரி இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு அவங்களோட முதல் மனைவியை divorce பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆரியனும் ஸ்ரித்திகாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆரம்பத்துல இவங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்து ரீல்ஸ் பண்ணி லவ் பண்ணி அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பட் இவங்க கல்யாணம் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமே ஆல்ரெடி ஸ்ரித்திகாவும் அவங்க லைஃப்ல என்ன ஃபேஸ் பண்ணாங்களோ அதே விஷயத்தை தான் ஆரியனும் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும் தான் அவங்களே நினைச்சு அவங்களே முடிவெடுத்து அவங்களே கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. செலிபிரிட்டியா இருக்காங்க அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ, செகண்ட் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ, இல்லை அவங்களுக்கு divorce ஆகுதோ அது எதுவுமே பெருசா தெரியாது. இப்பெல்லாம் மிகப்பெரிய செலிபிரிட்டிஸா இருக்கட்டும், அவங்க என்னப்பா இப்படிலாம் லவ் பண்ணியிருக்காங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது அவங்களே நமக்கு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி divorce பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் கல்யாணமோ செகண்ட் கல்யாணமோ அதெல்லாம் நமக்கு இன்னைக்கு பெருசாவே தெரியாது. அது மட்டும் இல்ல, இந்த இன்டர்வியூல இவங்க முதல் கணவர் வந்து இவங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தை எனக்கு மிகப்பெரிய வலியை கொடுத்துச்சு.
ஈவன் divorce ஆகுறதுக்கு அது கூட காரணம்னு சொன்னாங்க. பட் அது என்ன வார்த்தைன்னு கேட்கும்போது srithika கடைசி வரை சொல்லல. ஒரு குறுகிய கால வாழ்க்கை, அதை போய் நான் எங்கேயும் அவமானப்படுத்த விரும்பல. ஸோ அதை பத்தி நீங்க எதுவும் கேட்காதீங்க. பட் என் முதல் கணவர் ரொம்ப தங்கமானவர் அப்படின்னு srithika சொல்லியிருக்காங்க. நீங்க தொடர்ந்து ரொம்ப வருஷம் சீரியல் பாக்குறவங்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஸ்ரித்திகாவை உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நீங்க நாதஸ்வரம் சீரியல் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அந்த சீரியல்ல இவங்களை ஹேட் பண்றதுக்கு யாருமே இல்ல. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா இல்லத்தரசிகளோட மனசுலையும் இடம் பிடிச்சவங்க இவங்க மட்டும் சொல்லலாம். இவங்களை பத்தின நிறைய கிசுகிசுப்பான விஷயங்கள் அந்த காலத்துல இருந்தே வந்துகிட்டு தான் இருக்கு. அதனாலதான் இவங்க 30 வயசு வரைக்கும் கல்யாணத்தை பத்தி யோசிக்கவே இல்லை. ஈவன் லவ் கூட பண்ணல. அவங்க பேரண்ட்ஸோட பையனை தான் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க படங்கள்ல நடிச்சிருக்காங்க நான் சொன்னேன்ல, வெண்ணிலா கபடி குழுல நீங்க பார்த்திருப்பீங்க. வேங்கை படத்துல தனுஷ்க்கு தங்கச்சியா நடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி 1-2 படங்கள்ல இவங்க வந்துட்டு போயிருக்காங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, சீரியல் பாக்குறவங்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா இவங்களை உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.